வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். என்னுடைய சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி சூப்பராக என்ன ப்ரோக்ராம்னு பார்க்கலாம். புளி இல்லாத ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். 6 தக்காளி பெரிய பெரிய தக்காளி எடுத்துருக்கேன். தக்காளி ரசம் வைக்கலாம், புளியே கிடையாது, தக்காளி ரசம் வைக்கலாம். இந்த தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கையில் கரைக்கிறனாலும் கரைச்சிக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் நைஸாக அடிச்சிட்டு வந்துட்டு போகிறேன். கருவேப்பிலை ஒரு கில்லு கொத்தமல்லி தழை எடுத்துக்கணும் பாருங்கள். மிளகு 2 ஸ்பூனு, சீரகம் 3 ஸ்பூனு, ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி 2 வேளை. பூண்டு ஒரு 3 பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. 2 பூண்டு பெருசு பெருசாக பல் உரித்து எடுத்துக்கோங்க, ஒரு 10 பல்லுக்கு. இஞ்சி ஒரு கில்லு, பெருங்காயம் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. வாங்க வந்து இந்த சீரகம், மிளகு, பூண்டு உரிக்கக்கூடாது, கழுவி வச்சுருக்கேன். இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா இஞ்சியை வந்து தனியாக தட்டி எடுத்து வச்சுக்கணும். இறக்க போக்குள்ள தான் அந்த கொதி வர பபுள்ஸ் வரக்குள்ளே போட்டுக்கணும் இஞ்சை. குழந்தைங்களுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது, பெரியவங்கலேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாருக்கும் இஞ்சி ஒரு கில்லு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூண்டு அப்படியே போட்டுக்கணும். வாங்க பூண்டு, சீரகம், மிளகு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தனியாக தக்காளி நைஸாக அரைச்சிக்கலாம். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக புளி இல்லாத ரசம் வைக்கலாம். சட்டி ரசம், புளி இல்லாத தக்காளி ரசம் செம்ம சூப்பராக இருக்கும். சட்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் கடுகு போடுங்க. இந்த ரசம் சட்டியில் வச்சு எல்லாமே சட்டியில் செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கெடவும் கெடாது சீக்கிரமாக, நம்ம உடம்புக்கு நல்லது. கருவேப்பிலை ஒரு கில்லு போட்டாச்சு. மிளகு ஒரு ஸ்பூன், மிளகு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, சீரகம் 2 ஸ்பூனு, பூண்டு வந்து 10 பல் பூண்டு எல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை கொட்டிக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி வச்சு பாருங்கள். நான் எங்கள் அக்கா வீட்டு தோட்டத்துக்கு போயிருந்தேன். அங்கே வேலை செய்கிறவங்க தான் சமையல் பண்ணுவாங்க. அவங்க வச்சுருந்தாங்க பாருங்கள், ஒன்றும் மறக்கவே முடியாது. அது மாதிரி இதே மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி வைக்க சொல்லி. நான் ரசம் எப்போ இப்படி தான் செய்வேன், இருந்தாலும் புளி இல்லாத வெறும் தக்காளியிலே வச்சுருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நான் ரசத்துலேயே சாப்பிட்டேன். அப்புறம் எப்படி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சேன்னாங்க. நான் ரசம்லாம் இந்த மாதிரி தான் செய்வேன், இருந்தாலும் அவங்க புளி ஊற்றா செஞ்சுருக்காங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா எண்ணெயிலே வறுத்துட்டோம். இப்போது ரசத்துக்கு 2 காஞ்ச மிளகா போடணும். நான் பாருங்கள் இந்த 2 காஞ்ச மிளகா போடணும். நான் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நான் சீரகம் மிளகாலாம் நிறையா போட்டிருக்கனால மிளகா போடல. நீங்கள் 2 மிளகா போட்டுக்கோங்க. பாருங்கள் அரைச்சி வச்சது 5 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி. நம்ம தண்ணி ஊற்றாத அரைக்கணும். அரைச்சிட்டு இது நல்லா இந்த நம்ம சீரகம் மிளகெல்லாம் நல்லா எண்ணெயில் வறுத்துருக்கோம் இல்லைங்களா, அதில் நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த தக்காளி வதங்கணும். பாருங்கள், இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்ல ஜீரண சக்தி, சளி எல்லாம் எது இருந்தாலும் சரியாயிடும். அதனால் பாருங்கள், 1 கிலோ இஞ்சி நம்ம பபுள்ஸ் வந்து இறக்கக்குள்ளே இதை தட்டி போட்டு இறக்கிடணும். நல்லா தட்டி போட்டுக்கணும். இப்போ இதுலேயே 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கும் நம்ம மஞ்சளுக்கும் எவ்வளோ வித்தியாசம். கடை மஞ்சளில் ஏதோ அரிசி மாவு கலக்கிறதா கேள்விப்பட்டேன். நாங்கள் அதனால் மஞ்சளே அரைச்சி வச்சு தான் மஞ்சள் வாங்கிட்டு வந்து காய வச்சு மிஷினில் கொடுத்தா அரைச்சி கொடுத்துட்றாங்க. மஞ்சள், இந்த மஞ்சள் என்ன கலராக இருக்கு பாருங்கள். இது மஞ்சள் கொம்பு வாங்கி காய வச்சு அரைச்சது. 1 கிலோ வாங்கி அரைச்சா 6 மாதத்துக்கு மேலே வருது. ஒரு அரை ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. புளியே ஊற்றக்கூடாது. தக்காளி ரசம் 2 சொம்பு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி டேஸ்ட்டு பாருங்கள். அந்த டேஸ்ட்டு நமக்கு ஓரளவுக்கு தெரியும். நிறையா தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சப்புன்னு போயிடும். அப்புறம் என்னடா இது பார்த்து வச்சுமே ரசம் சரியில்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. கரெக்டாக 2 சொம்பு தண்ணி ஊற்றுங்க. டம்ளரில் 5 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. பெரிய பெரிய தக்காளி 5 தக்காளி, சின்ன தக்காளி இருந்தால் 7 தக்காளி. பாருங்கள்ல, ஜாரெல்லாம் கழுவி இது ஒரு சொம்பு. மஞ்சள்லாம் இதிலே போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு மஞ்சள் வாசனை வராது. ஏன்னா நம்ம ரசம்லாம் கொதிக்க விட போகிறதில்ல. எப்பயுமே எண்ணெயில் இந்த மாதிரி தக்காளி வதக்குள்ளே மஞ்சள் போட்டுருங்க. நல்லா கலர் வந்துருச்சு. இப்போது 1 சொம்பு தண்ணி, 2 சொம்பு தண்ணி, உப்பு 2 ஸ்பூனு, பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் உப்பு. பப்புள்ஸ் வந்து இறக்க போக்குள்ள நம்ம பெருங்காயம் 1 ஸ்பூன் போட்டு இந்த இஞ்சி தட்டி நல்லா கலக்கி இறக்கி மூடி வச்சிட்டோம்னா சூப்பராக தக்காளி ரசம் ரெடி. ஒரே செகண்டில் கோச்சிடும் சட்டிங்கிறதுனால. இப்போ டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் உப்பு கரைஞ்ச பின்னாடி டேஸ்ட் பாருங்கள், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு தெரியும் உங்களுக்கு. செம்ம சூப்பர். போதும். 5 டம்ளர் தண்ணி ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்குது. நல்லா பாருங்கள், வீடியோக்குன்னு எந்த வீடியோவும் தனியாக அதுக்குன்னு ஒரு இது பண்ணி அப்படியெல்லாம் போடுறதில்ல. இப்போ காலையில் 8 மணி ஆக போகுது. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு எல்லாம் சளியாக இருக்குது. எல்லாமே டைரெக்டாக தான் நாங்கள் செய்கிறது. வீடியோக்குன்னு எதுவுமே செய்கிறதில்ல. வீட்டுக்கு என்ன செய்கிறனோ அதை தான் வீடியோ. எங்கள் மாதிரி இருக்கிறவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்களாம். வீடியோவுக்குன்னு நாங்கள் எதுவுமே பண்ணுறது கிடையாது. இப்போ 7:45 மணி 8 மணி ஆகுது. இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்காக. இதே இந்த தக்காளி ரசமே எனக்கே ரொம்ப நாளாக தெரியாது இருந்தது. ஓரளவுக்கு சமையல்லாம் சூப்பராக செய்வேன் நான். தெரியாது இருந்தது. இப்போ தான் ரீசனாக போயிருந்தோம் எங்கள் அக்கா வீட்டு தோட்டத்துக்கு, வில்லேஜுக்கு. ரசம் கொண்டாந்து வச்சாங்க, செம்ம சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கம்மான்னாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது பாருங்கள். இப்போ அதே டேஸ்ட்டு தான் இதுவும் வருது. லைட்டாக ஒரே ஒரு சிட்டிகை மிளகாத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக குழம்பு மிளகாத்தூளே போடுங்க, ஒரே ஒரு சிட்டிகை.
போட்டாச்சு. பபுள்ஸ் வராதுக்கு முன்னே இறக்கிடணும். ஏன்னா சட்டி வந்து சூட்டில் ரசம் கொதிச்சிரும். இப்போ கொதி வரப்போகுது பாருங்கள். இஞ்சி தட்டிக்கிட்டு நல்லா இது மாதிரி நைஸாக தட்டிக்கோங்க, போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் போட்டு கலக்கி விடுங்க, இல்லைன்னா அப்படியே மேலோடு நின்றுரும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அந்த நுரை வரக்குள்ளேயே ஆஃப் பண்ணிடுங்க. சட்டியிலலாம் வச்சிங்கன்னா, ஏன்னா சட்டியில் கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா அப்படியே அந்த பபுள்ஸ் வந்து அப்படியே கொதிக்கிற மாதிரி ஆகிடும். சூப்பராக தக்காளி சார் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் ரெடி பாருங்கள். தக்காளி ரசம் சூப்பராக கொத்தமல்லி தழைலாம் மேலே தூவி திக்காக பாருங்கள். இது மாதிரி நீங்களும் வச்சு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொஞ்சம் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. புளி சேர்த்திக்காதவங்களாம் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க. செம்ம சூப்பராக ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இதில் ஒரு சீக்ரெட் இருக்குது. இந்த சர்க்கரை ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிங்கன்னா, எல்லா ரசத்துக்குமே சர்க்கரை ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும்.